இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறதுக்காகவே அந்த சீன்ஸை கிரியேட் பண்ணாங்களா, இல்லை வேணும்னே இந்த வெளி மா- மாநிலத்தவன் அவன் ஹிந்திக்காரன் நம்ம ஊருக்கு வந்து வேலை செய்கிறான் அப்படின்ட்டு ஒரு பொறாமையா? ஸோ எதுவாக இருந்தாலும் இந்த பதினேழு பதினேழு வயசு பசங்களுக்குள்ளே எப்படி இந்த வெறி வந்துச்சு, அதுதான் இப்போ பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நார்மல் லைஃப்பில் இங்கே பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ட்ரக் பண்ணுறாங்களா, ட்ரக் அடிக்கிறாங்களா, கஞ்சா அடிக்கிறது, இல்லை இந்த மாதிரி எதனா ஒரு ட்ரக்கு, ஏன் டாஸ்மாக்கே கூட வச்சுக்கலாம், பப்ளிக் பிளேஸில் இந்த மாதிரிலாம் எங்கன்னா பண்ணாங்கனாக்கா அவங்க சைடில் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க ஆக்டிவிட்டி எப்படி இருக்குன்ட்டு அவங்க கிட்ட போகாதீங்க, கொஞ்சம் சேஃபாக இருங்க. பப்ளிக்கில் பொது இடத்துல இந்த மாதிரி இருக்கிறவங்க தள்ளி இருக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். பப்ளிக்கில் இந்த மாதிரி இருக்கவே கூடாது, அப்படி பண்ணானாக்கா அவனை தூக்கி போட்டு மிதிக்கணுன்ற மாதிரி இருக்கணும். ஆக்சுவலாக அப்படி தான் இருக்கணும். ஏன்னா பப்ளிக் பொதுமக்கள் யார் வேணா தட்டி கேட்கலாம். பப்ளிக்காக பொது இடத்துல யாருமே தப்பாக எதுவும் பிஹேவ் பண்ணக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம போய் கேட்டோம்னா நம்ம மேலே அந்த கத்தி வரும் போல். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து சேஃபாக இருங்க. பொதுமக்கள் எல்லாருமே பப்ளிக் பிளேஸில் ட்ரெயினில் போகும்போது பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம உயிர் நமக்கு முக்கியம் இல்லையா? ஸோ நம்ம தான் நம்ம உயிரை பார்த்துக்கணும், யாரும் பார்த்துக்க மாட்டாங்க.